உதயநிதி பெயர் தமிழ் மொழியா? கருணாநிதி பெயர் தமிழ் மொழியா? ஸ்டாலின் பெயர் தமிழ் மொழியா? தயாளு அம்மையார் பெயர் தமிழ் மொழியா? வீரமணி பெயர் தமிழ் மொழியா? பாஜக பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் கிடுக்குப்பிடி கேள்வி. பாஜக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் திமுக கொண்டுள்ள தமிழ் கொள்கை பற்றி புட்டு புட்டு வைத்து பிரித்து மேய்ந்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் சுவாரஸ்யம் பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்கள் பெயர் உதயநிதி என்று இருக்கும் வரை, உங்கள் சின்னம் உதய சூரியன் என்று இருக்கும் வரை, உங்கள் ஆட்சி திராவிட என்ற பெயர் தாங்கி வரும் வரை, உங்கள் தாத்தா கருணாநிதி என்று அழைக்கப்படும் வரை, உங்கள் பாட்டி தயாளு அம்மையார் என்று அறியப்படும் வரை, உங்கள் இயக்கம் சுயமரியாதை இயக்கம் என்று நினைவு கூறப்படும் வரை, உங்கள் தந்தையின் பெயரில் உள்ள முதல் எழுத்து இஸ் என்று இருக்கும் வரை, உங்கள் ஆசிரியர் வீரமணி என்று சொல்லிக் கொள்ளும் வரை, உங்கள் ஆசிரியர் வீரமணி என்று சொல்லிக் கொள்ளும் வரை சமஸ்கிருதம் செத்த மொழி அல்ல மிஸ்டர் உதயநிதி. மேலே சொல்லப்பட்ட அத்தனை பேர்களும் சமஸ்கிருதம்தான். உங்கள் பெயரை மாற்றிவிட்டு இந்த விமர்சனம் செய்யுங்கள். ஆயுஷ்மான் பவ. நீங்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன். அது சமஸ்கிருதத்தில் இருப்பதால் உங்களுக்கு புரியாது என்பதால் மொழிபெயர்த்து எழுதினேன். நமஸ்தே. தமிழ் மொழிக் கொள்கை மீது திமுக பகல் வேஷம் போடுவதாக பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் குற்றம் சுமத்தினார். அதற்கு ஆதாரமாகவே திமுக தலைவர்களின் பெயரிலேயே சமஸ்கிருதம் இருப்பது குறித்து நாலே வரியில் நச்சுன்னு பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்தை மறுக்க முடியாமல் தலையில் நொட்டுன்னு கொட்டியதாக உடன்பிறப்புகள் கூட ஓப்பனாக பேசிக்கொள்வதை பார்க்க முடிகிறது.